Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப tasty ஆகவும் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது one pot sambar rice recipe. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு வந்துட்டு பாசிப்பருப்பு முங்குறதுக்கும் கொஞ்சம் மேலேயா தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இதில் ரெண்டாக கீத்தல் போட்ட மூணு பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நாலாக கட் பண்ணின ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி. இதை இனி ஸ்டவ் டாப்பில் வச்சு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷத்துலையே பருப்பு நல்லா சட்டுன்னு நல்லா வெந்து வந்துடும். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டரலாம். இது போல் கலந்துடும் போதே தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா கடைஞ்சது போல் எடுத்துடலாம். பருப்பை தனியாக வேறு பாத்திரத்தில் எடுத்து கடையணுங்கிற அவசியம் இல்லை. இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கு. பருப்பில் இன்னொரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு என்ன காய்கறி போட விருப்பமோ அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முள்ளங்கியும் கத்திரிக்காவும் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலா எல்லாமே பருப்போட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். காய் போடும்போதே மசாலா உப்பு எல்லாமே சேர்த்திட்டோம்னா காய் வேகும் போதே மசாலா உப்பு எல்லாமே பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லா காய் பருப்பு எல்லாத்துலேயுமே சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு வேகிறதுக்கு விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே கத்திரிக்காவும் முள்ளங்கியும் நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பு காய்கறி எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கலாம். கடாயில் தண்ணி அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு தான் தண்ணியாக இருக்குது. இன்றைக்கி நான் ரெண்டு டம்ளர் அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். அதில் நான் இன்னொரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுடலாம்.
அரிசியை விட தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லா குழஞ்சி வெந்து வரும். நமக்கு இது கரெக்டான பதமாக பிரியாணி பதம் வேணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக குழஞ்சது போல் இருந்தோம் அப்படின்னா தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி போட்ட உடனே நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் சாதம் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுடலாம். இப்போ பார்த்தோம்னா தண்ணி கன்சிஸ்டன்சி இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் விட்டோம் அப்படின்னா தண்ணியில் சாதம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்து இன்னும் நல்லா குழஞ்சி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லாவே குழஞ்சி நல்லா merge ஆகி வந்திருக்கு. சூடாக இருக்கிறதுனால இது தண்ணி போல் இருக்குது. சாம்பார் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் கடுகு, அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலராட்டம் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா முருகி கண்ணாடி பதம் போல் வந்தாவே கரெக்டாக இருக்கும். அப்பப்போ கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி இருக்குது. இதை அப்படியே சாம்பார் சாதத்தில் கொட்டிட வேண்டியதுதான். இப்போ சாம்பார் சாதத்தோட சேர்த்தி தாளிப்பை நல்லா கலந்துட்டுடலாம். இப்போது சாம்பார் சாதத்தோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா கொலகொலன்னு இருக்குது. சாம்பார் சாதம் லைட்டாக புளிப்பு தன்மையாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சாம்பார் சாதத்தில் போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். கடைசியாக சாம்பார் சாதம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்திக்கிறேன். ஆரம்பத்திலே சாம்பார் பவுடர் சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த வாசனை அவ்வளோக்கா இருக்காது. கடைசியாக சேர்த்தும் போது நல்லா மணமாக இருக்கும். சாம்பார் பவுடரை சாதத்தோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டோம்னாவே போதும். அதில் ரொம்ப பச்சை வாசனை எல்லாமே இருக்காது. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னா நல்லா கரெக்டாக திக்காக வந்துடும். நான் இன்றைக்கி சாம்பார் சாதத்தை வாழைக்காய் ஃப்ரையும் சோயா சங்க்ஸ் ஃப்ரையோடையும் தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சாம்பார் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.